பாடத்தை மட்டும் திணிச்சா போதாது, மதிப்பெண் மட்டும் வர வேண்டும் என்று நினைத்தால் போதாது, அவன் நல்ல மனிதனாக வர வேண்டும் என்று நினைக்கிறவர் தான் நல்ல ஆசிரியராக இருக்க முடியும். எங்க சிவகாசியில ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கார் அரசு பள்ளிக்கூடத்துல. இந்த லீவே எடுக்காம வருவாங்க இல்லையா பிள்ளைகள், ரொம்ப ரூரல் ஏரியா, ஏழை குழந்தைகள் படிக்கிற பள்ளிக்கூடம். லீவே எடுக்காம விடுமுறையே எடுக்காம வர்ற பிள்ளைங்களை அவர் என்ன பண்ணுவார், ஒவ்வொரு வருஷம் அந்த விடுமுறை நாட்கள்ல மதுரையிலேருந்து சென்னைக்கு அவர் காசுல ஃப்ளைட்டில் கூட்டு போயிட்டு அங்கேருந்து ட்ரெயினில் கூட்டு வந்துடுவார். அந்த பிள்ளைங்க லீவ் எடுப்பாங்களா? ஆனால் நம்மால் முடிந்த ஒரு மறுமலர்ச்சியை ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் வார்த்தைகளால் நம்மளால் உருவாக்க முடியுமா? முடியாதா? நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், அன்பான வார்த்தைகள், அவர்களை திருத்துகிற வார்த்தைகளை சொன்னால் அவங்க மாறுவாங்களா? மாற மாட்டாங்களா? அதனால தாங்க ஆசிரியருக்கு மட்டும்தான் குரு என்று பெயர் கொடுத்திருக்கிறோம். மாதா பிதா குரு, தெய்வத்துக்கு முந்திய இடத்தை ஒரு ஆசிரியருக்கு கொடுக்கிறோம் என்றால் அவர் அந்த இடத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் இல்லையா? ஒரு ஆசிரியர் இதே மாதிரி தான் ரொம்ப பிள்ளைங்க மேல அன்பா இருக்கிற ஒரு ஆசிரியை, மாணவிகளாக படிக்கிற ஒரு வகுப்பறை. அவங்க ஒரு நாள் ஒரு சின்ன கணக்கு எழுதி போடுறாங்க, ஆனால் கடினமான கணக்கு. இதை யாரு ரொம்ப சரியா பதில் எழுதுறீங்களோ அவங்களுக்கு நான் விலை உயர்ந்த ஒரு ஷூ, அந்த ஸ்கூலுக்கு போட்டு வருவாங்களே அந்த ஷூ நான் வந்து பரிசா தருவேன் அப்படின்னு எடுத்து வச்சுட்டாங்க. எல்லாருமே சரியா எழுதிட்டாங்க, எல்லாருமே சரியா எழுதிட்டாங்க. இப்போ என்ன செய்ய, 40 பேரும் சரியா எழுதிட்டீங்க, அதனால என்ன பண்ணுங்க, அவங்க அவங்க பேர் எழுதி கொடுங்க, நான் குலுக்கி போட்டு யார் பேர் வருதோ அவங்களுக்கு இந்த பரிசை கொடுத்துட்றேன். சரி, எல்லாரும் அவங்கவுங்க பேரை எழுதி ஒரு டப்பால போட்டாச்சு. குலுக்கி ஆசிரியையே ஒரு பேப்பர் எடுத்து பிரிக்கிறாங்க, ரியா அப்படின்னு எழுதியிருக்கு. ஏ ரியாவுக்கு இந்த ஷூ விழுந்திருக்கணும்னே வகுப்பே சந்தோஷத்துல கைத்தட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த பிள்ளை ரொம்ப ஏழை குடும்பத்தை சேர்ந்தவ, ஒரு மாசமா கிழிஞ்ச ஷூ போட்டு தான் அவள் கிளாஸ்க்கு வந்துட்டு இருக்கா. சார் சரியான ஆளுக்கு கிடைச்சிருச்சேன்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. பள்ளி முடிஞ்சு வெளியே போயிட்டாங்க. இந்த பேப்பரெல்லாம் டஸ்ட்பின்ல போடுவோம்னு அந்த டீச்சர் எடுத்துட்டு வரும்போது ஏதோ ஒரு ஆர்வம் உந்த மற்ற பேப்பரையும் எடுத்து பிரித்து பார்க்குறாங்க. 40 பேப்பர்லையும் ரியா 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 என்று எழுதப்பட்டிருக்கு. இந்த பிள்ளைங்க அறிவின் அடையாளம் இல்லை, அறிவை தாண்டிய அன்பின் அடையாளமாக அந்த வகுப்பிற்குள் வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் இனிமே இந்த தேசத்திற்கு தேவை. இது மாதிரியான அன்பைத்தான் நாம் பிள்ளைகளிடம், மாணவர்களிடம், இந்த சமூகத்தின் மக்களிடம் பரப்ப வேண்டும். அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். நாங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அப்பையெல்லாம் அந்த பணியாரம் விற்கிறவங்க, ஆப்பம் சுடுறவங்க, இட்லியை விற்கிறவங்க எல்லாருமே வயசான பாட்டியாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க நம்ம கிராமங்கள்ல எல்லாம். இந்த பணியாரம் விற்கிறவங்க கிட்ட, ஆப்பம் விற்கிறவங்க கிட்ட எல்லாம் சின்ன பிள்ளைங்க தான் போய் வாங்கிட்டு இருப்பாங்க 10 காசுக்கு 1/4 ரூபாய்க்கு. சில பிள்ளைங்க பாட்டி நாளைக்கு தாரேன் அப்படின்னு ஒரு ஆப்பத்தை வாங்கிட்டு போயிடும். சரிடா நாளைக்கு மறக்காம கொடுத்துரு அப்படின்றோம். எழுதியும் வைக்காது, அது எழுத தெரியாத பாட்டி. நாங்கள் கேட்போம், பாட்டி அவ வாங்கினா, இந்த இவ வாங்கினா, இவ வாங்கினா, இவ கரெக்டாக ஞாபகம் வச்சு வாங்கிடுவீங்களா, அவங்க தருவாங்களா, இல்லை உங்களை ஏமாத்திர மாட்டாங்களா? அது அந்த பாட்டி ஒரே ஒரு பதில் தாங்க சொன்னுச்சு, விட்றா கண்ணா, அந்த காசு திரும்பி வந்துச்சுன்னா லாப கணக்கு, வராட்டி புண்ணிய கணக்கு.